ஏய் vikram சார்,
நடுவில் தான் சார் நான் ஒரு ஃபேன், ஒரு போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன்.
சார் அழுந்துட்டே இருக்கு.
ஐயோ.
என்ன சார் என்ன சார், எல்லாரும் vikram சார், எல்லாரும் அவரை கிட்ட போய் என்ன சார் சந்தோஷமா நீ விட்டு.
பா, இதெல்லாம் இங்க வந்து கத்துக்கிட்டது. அவருக்கு ஒரு வார்த்தை தமிழ் தெரியாது.
மேக்கப் மேன் வந்து பாம்பே, எனக்கு வந்து vikram சார்.
ஆ. இல்ல, அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான்.
ஆ எனக்கு மட்டும் இல்ல, அச்சன் வந்து மிலிட்ரி, பிரதர் வந்து மிலிட்ரி, நான் வந்து மிமிக்ரி.
மிலிட்டரி.
ஆ அது அப்பா இல்ல சார், இது இன்னைக்கா சார், நாளைக்கு எடுத்துடலாம், பரவாயில்ல சார், இது சிங்கிள் ஷோட்டு தான்.
ஆ.
சிங்கிள் ஷோட்டா?
கூட நைஸுங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
அது ஒரு பொம்பளை சுறா குட்டி தான், குட்டி சுறா.
ஆ.
டேய் vikram சாரோட படம் இருக்குடா. vikram சார், ஆ அது sj Suryahவும் இருக்கு, sj Surya sir இருக்கா, ஓகே சொல்லலாம் சார்.
ஆ சொல்லுங்க.
கன் ஷாட் இருக்கு, ஃபயர் ஃபயர் ஒர்க் இருக்கு, இந்த பாம் பிளாஸ்ட் இருக்கு, இது ஃபைட் இருக்கு, ஆக்சிடென்ட் இருக்கு, இதெல்லாம் ஒரு ஒரு ஒல்லிய ஈவெண்ட் தான் ഈ சிக்ஸ்டி மினிட்டுக்குள்ள.
ஓகே,
அப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் பின்ன ஓரோ பிட்டு பிட்டாயிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒரு டூ நாள் ரெண்டு நாள் முடிஞ்சு மூணாம் நாள் ரன் த்ரூ பார்த்ததுக்கப்புறம் அவர் டேக் எடுத்தார்.
முடிஞ்சது. ஆ
எல்லாமே நான் சொல்லு சார், டேக் எடுத்து டேக் எடுத்து ஓகே ஓகே சொன்னார்.
ஆ சொல்லுங்க சார், யார் உங்களை தடுக்கிறா நான் பாக்குறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் நான் பார்க்கும்போது சார் அழுந்துட்டே இருக்கு.
ஐயோ.
என்ன சார் என்ன சார், எல்லாரும் vikram சார், எல்லாரும் அவரை கிட்ட போய் என்ன சார், இல்லை சார் எனக்கு ஒரு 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 டேக் கூட போயிடலாம், ஆ ஒன் மோர் போனோம் சார்.
ஒன் மோர்.
காலை ஒரு நாலு மணி ஆச்சு, இது
இது எல்லாமே நைட் ஷூட்டு.
ஓகே, விடிஞ்சிருச்சு காலையில நாலு மணி.
நைட் ஷூட்டா? ஆ காலையில் இன்னும் இல்லை, நான் உடனே வெளுத்துடும்.
ஆ. ஓ,
அப்போ அங்கே நிற்கும்போது சாதாரண இது எப்படி, இது சாதாரண ஒரு ஃபிலிமில் இந்த இதெல்லாம் ரீசெட் பண்ணதுக்கு ஒரு two hours three hours minimum இருக்கும்.
ஒரு ஃபிலிம் செட்ல ஆமா எல்லாத்தையுமே பண்றது.
காரணம் வண்டி ஆ இதெல்லாம் ரீசெட் பண்ணணும். எனக்கே தெரியாது, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லாம் ரீசெட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோர் தேர்ட்டியில் நம்மளை ஷோர்ட் எடுத்து அதுக்கப் எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை.
எங்க அன்னைக்கு எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. அது பர்ஃபெக்டா வரல அது.
அது ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் சார் அழுதுகிட்டே இருக்கு. நான் என்ன சார் சந்தோஷமா நீ விட்டு.
ஐயோ, என்ன பாவம் அந்த மனுஷனை பக்கத்து ஸ்டேட்ல இருந்து கூட்டிட்டு வந்து மூணு அட்டாக் நாலு அட்டாக்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ இவருக்கு இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரு சில சமயங்கள்ல ப்ரொடக்ஷன் வந்து சார் மூணு வண்டி இன்னைக்கு கிடக்கல. ஓ அப்படியா? அப்ப நான் சார் என்ன டைலாக் சமைச்சேன், ஆ என்னன்னா அப்படியே நம்மளை கூலாக்கிடும்.
ஆ ஓகே,
அது அவருக்கு என்னது வேணுமோ அது ஒவ்வொரு பேருக்கிட்ட அவர் கண்டிப்பா எடுத்துடும்.
வாங்கிடும்,
அதுக்காக இது நேச்சர் நேச்சராகவே இவன் கூட இவரை கூட நின்றுட்டேன்.
ஹெல்ப் பண்ணுது, நின்னு இருக்கு, கூட நின்னு இருக்கு,
ஆ இது கண்டிப்பா இதில் அன்சாரோட டைரக்டர் பிரில்லியன்ஸ், அது அது இந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். So from one national award winner to another national award winner, how is it working with?
ah இல்லை அதன்னு சொல்ல முடியாது.
ஐயோ,
ஐயா.
National plus state award for comedy same year.
சொல்லக்கூடாது. ஆமா, எவ்வளோ வாங்கியிருக்கு. So சாருக்கு வந்து you know he loves, அதுவும் குட் ஆக்டர்ஸ்லாம் பார்த்துட்டாருன்னா போய் உட்காந்து அவரை கொஞ்சிட்டு பாரு, என்னப்பா நீ இப்படி பண்ண, நமக்கே தோணும் சார் நீங்க vikram சார், நீங்க அதை மறந்துடாதீங்க அப்படி சொல்லணும் போல தோணும். ஸோ how is it இவர் he is on board Veera Dheera Sooran an important film. இவங்க சொன்ன மாதிரி you know அந்த ஒரு கரிஸ்மேட்டிக் கெனி சார், கெனி சாராவே பார்க்கறது, அந்த அழகான கெனி சாரை நாங்கள் பார்க்க முடிகிற ஒரு படம் அப்படிங்கிறப்போ somebody like Suraj coming in, how was it for you sir?
இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டாக இருந்துச்சு. Because நாங்கள் முன்னாடியே டிசைட் பண்ணியிருந்தோம் இந்த படம் வந்து ரொம்ப ராவாக இருக்க போகிறதுனால எல்லாருமே பெர்ஃபார்மர்ஸாக இருக்கணும். Which is why we like எஸ்ஜேலாம் வர்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வர மாதிரி இருந்துச்சு. Like we said we were like really yes
இல்லை, உண்மைதான் honestly. ஏன்னா நாங்கள் பேசிகிட்டே இருப்போம்ல சார், இப்போ நான் சார் பார்க்க போகிறேன், சார் கதை கேட்டார், சார் ஓகே சொல்லிட்டார், எல்லாத்தையுமே.
Because it is அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒவ்வொரு ரோலும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது. ஸோ அப்படி இருக்கும்போது Dushara came and Dushara is also performer you know அப்படி இருக்கும்போது ஸோ இவர் கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் ட்ரிக்கியான கேரக்டர். ஆக்சுவலி எல்லா கேரக்டர்ஸுமே கொஞ்சம் கிரேயாக தான் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். யாருமே வில்லன் ஹீரோ அப்படி, நானும் வில்லன் தான் இல்லை, அந்த மாதிரி தான்.
எல்லாருக்கும் நெகட்டிவ் ஷேடு இருக்கும், அதுதான் பாசிட்டிவ்.
ஸோ எல்லாருக்குமே வந்து அவங்களோட வாண்ட் அது வந்து கரெக்டாக இருக்கும்.
Positive shade.
லைக் இவர் வந்து you never see is villain is positive, I am not villain, I'm not. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இவங்க ஃபேமிலியிலன்னு இருக்கிறதுனால இவங்களுக்கு மட்டும்தான் அவங்களோட இது கரெக்டாக இருக்கும், ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும்.
Okay.
நாங்கள் எல்லாருமே we selfish in some way. So அப்படி இருக்கும்போது நிறைய லேயர்ஸ் என்னன்னா அந்த கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும்போது the moment we heard we very kicked about it. And I அவரோட எல்லா படங்களும் அண்ட் இப்போ ஓடிடினால we just we see every திங்ல, we all like his work. In fact our I saw him in சிங்க சிங்கப்பூர்னு.
ஓ இல்லை இல்லை சார், அது நான் சொல்லலாம்.
ஆமாம், அவர் சொன்ன, நான் சொன்னா நியூஸாக இருக்கும், அவர் சொன்ன அவரு.
இல்லை, ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல மஜா ஃபிலிம் ஷூட் நடக்கும்போது அப்போ ஒரு நடிகரில் ஃபஸ்ட்டு
இதுல வந்து ஒரே ஒரு குறுக்கீடு. ஆக்சுவலி இந்த இதுல வந்து நாங்களாம் பேச போறோம், அவர் அமைதியா இருக்க போறோம்னு நினைச்சிங்க.
புரியுது, நீங்க தைரியமா பேசுங்க.
நல்லா மா இதெல்லாம் இங்க வந்து கத்துக்கிட்டது. அவருக்கு ஒரு வார்த்தை தமிழ் தெரியாது.
இதெல்லாம் எங்க வந்து இவர் தான் டீச் பண்ணுது.
நாங்க ரெண்டு பேரும் பேசும்போது தமிழ்ல மட்டுமே பேசுவோம்.
ஆமா சார், நீங்க நாலு பக்கத்துக்கு ரெண்டாவது நாள் கொடுத்தா பின்ன படம் முடிஞ்சா இப்படிதான் தமிழ் வரும்.
நாலு பக்கம் இல்ல, அது இன்னும்
நாற்பது பக்கமா
சூப்பர் ட்ரைனிங் எல்லாரும் சார், அது எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டேன்.
எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டாங்க.
இனி
இப்போ டூ தௌசண்ட் ஃபைவ் மஜா கதை.
மஜையில் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு என்னுடைய லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு ஒரு நடிகரை கூட, அது ஹீரோட கூட, அது vikram சாரோட கூட, நானும் ஒய்ஃபு எல்லாம் இருக்கிறது இருந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து போய், அதுக்கப்புறம் நான் சிங்கப்பூர் ஒரு மாலில் போய், அது எனக்கு ஃப்ளைட்டுன்னு டைம் ஆச்சு.
ஆ ஹீரோட
அப்போ டேய் வா, என் ஃப்ரெண்டுனை விളിச்சுக்கிட்டா யாராவது வருவிடா போவா എന്ന് പറഞ്ഞിട്ട് சீக்கிரம் போகும்போது ஒரு ஆள் வந்து, அது நான் உன்னோட ஃபேனு, ஹாய் ஹலோ சூராஜ், நம்ம ஹலோ ஃபோட்டோ எடுக்கணும், ஓகே ரெடி நிற்கும்போது, ஏய் vikram சார்.
நடுவில் தான் சார் நான் ஒரு ஃபேன், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன்.
ஐயோ நான் எடுத்து சார் ஒரு ஃபோட்டோ சார், ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்போவே எனக்கு ஆக்ரகம் இருந்தது, ஓ இவரை கூட நடிக்கணும் நடிக்கணும் ஆசை இருந்தது.
நடிக்கணும் ஆசை.
அதுக்கப்புறம் எந்த என்னுடைய லைஃப்பில் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அது சாரு. எனக்கும் வந்து சினிமையில் போகணும், மிமிக்ரியில் போகணும், இதெல்லாம் ஆசை இருந்தது. பட் ஃபேமிலி வந்து அச்சம் வந்து ஃபோர்ஸில் இருக்கார். அப்போ அவரும் ஃபோர்ஸில் போகணும் எனக்கு தால்பரியம் இல்லை. அச்சம் வந்து மிலிட்ரி, பிரதர் வந்து மிலிட்ரி, நான் வந்து மிமிக்ரி மிமிக்ரி. அப்போ அப்படியே போயிட்டா கொஞ்சம் டைமுக்குள்ள
வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார், களத்தில் இறங்குங்க சார்.
இது வந்து ஆக்சுவலி சுராஜோட இன்டர்வியூ, நாங்களாம் ஆடியன்ஸ்.
நாம வந்து மிமிக்ரி.
மிமிக்ரி. அதுக்கப்புறம் ஓகே இன்னும் என்ன செய்யும், ஆ அதுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கை உடஞ்சி ஆக்சிடென்ட்டில் கை போச்சு.
ஓகே.
அப்போ இன்னும் என்ன பண்ணுவோம், ஆக்டிங் எல்லாம் போச்சு, இனி வாழ்க்கையில் இன்னும் என்ன ஆயிடும். அப்போ சாரோட இன்டர்வியூ எல்லாம் பார்த்தேன். அதிலே அது டாக்டர் அது நடக்க முடியாதுன்னு சொல்கிறது, அது அவரோட பேஷன்னால அவர் எங்கேயோ ஆக்டர் லெவலில் எங்கேயோ போயிட்டார். அப்போ அது எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அதுக்கப்புறம் லொக்கேஷனில் அது வேற வேற ஆள் தான். ஆக்டிங்கில் நம்மளை நெ நெட்டி பார்க்க நிற்கும்போது லொக்கேஷனில் வந்து எல்லா ஒரு சிங்கிள் டே அல்ல சாரி நைட்டு தான் ஷூட்டு. நைட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆகும்போது சார் வரும். செவன் ஓ கிளாக்கு கேரவான் இறங்கி കഴിഞ്ഞാൽ പിന്നെ திரும்பி இல்லை, திரும்பி லாஸ்ட்டு ஆ எல்லாரும் முடிச்சதுக்கப்புறம் சார் போகும்.
லாஸ்ட் முடிச்சு.
அப்போ അവിടെ இறங்கி வரும். சாதாரணமாக சினிமையில் ஒரு ஹீரோ வரும்போது எல்லாரும் கூட கூடுதல் கிட்ட வராருல, அவர் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக பின்னாடியா கொஞ்சம் தள்ளி நிற்பார்.
கொஞ்சம் தள்ளி நிப்பேன்.
பட் நான் எங்கேயும் பார்த்தது இல்லை, சார் வரும்போது தேனீச்ச கூடலையே அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாரும் சாருக்கிட்ட வரும்னா இது என்னடா இது இது வரும்.
தேனி மாதிரி.
அவர்கிட்ட ஒவ்வொரு பேரை பேர் எடுத்து பேசும். அது எனக்கு புதுசு, இது என்ன சார். அவர்கிட்ட எல்லா செக்ஷன் அசிஸ்டண்ட்டு அது எல்லாரும் பேர் எடுத்து பேசி எப்படி இருக்கு, என்ன இருக்கு, நல்லா இருக்குங்களா, ஓகே. இனி யாராவது இங்க வரல, டே குமாரு நீ எப்படி இருக்கு, அப்ப அவரு ஆமா
He's killing it. He's killing it.
ஓ சரி சரி சார், ஆ சரி நேற்று எல்லாம் சொன்ன எல்லாம் கரெக்டு தானே, எல்லாமே கரெக்டு சார், எல்லாம் கரெக்ட். அப்படி எல்லாம் நின்று எல்லாவரையும் ஹெல்ப் பண்ணுவார்.
ஆ.
இவரோட இது வந்து இந்த மேக்கப் மேன் வந்து பாம்பே, எனக்கு வந்து vikram சார்.
ஆ.
இல்ல அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான்.
ஆ எனக்கு மட்டும் அல்ல, எனக்கு மட்டும் அல்ல, ஒவ்வொரு பேருக்கும் சார் ஃப்ரீயே நிற்கவே இல்லை. ஃபுல் எனர்ஜெட்டிக்காக ஒரு பேசணும். அதாவது ஒரு இடைக்கு கேமரால ஒரு கட்டர் போடுறேன் சார், வெயிட் வெயிட் பண்ணி நான் எடுத்துறேன். அது ஃபைட்டு ஃபைட்டர்ஸ் கை உடஞ்சா ஓகே, அது இந்த கிரீம் போர்டு எல்லாம், அது மேக்கப்பு இவருக்கு எல்லாருக்கும் மேக்கப் எல்லாம் இது கொடுத்து இது இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லை.
ஏய் இந்த கிரீம் போடு உனக்கு சரி. அது
இது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆள்.
எல்லா யூனியன்லயும் கார்டு போட்டிருக்காரு.
அது ஒரு God's gift sir. What an actor, what an amazing person. Love you sir. உங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கே தெரியாது, அது ரொம்ப சந்தோஷம். ஐயோ
ஆனா சிராஜ் சுராஜ் சார், நீங்க இவ்வளவு பின்னுவீங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
நாங்களாம் வாயடிச்சு போயிருக்கோம்ப்பா. ஐயோ how funny is our military, இவர் மிலிட்ரி, நம்ம மிமிக்ரி.
இன்டர்வியூக்கான பர்பஸ் முடிஞ்சுச்சு.
இல்ல இல்ல நான் திரும்ப வருவேன் உங்ககிட்ட, பர்பஸ் முடியல.
சாரு சார் வந்து எனக்கு பிக் ஃபேன்.
ஆ
இவர எல்லா மூவி நான் பார்க்கும்.
நீங்க பாத்துருப்பீங்க. ம்
ஆ எல்லா மூவி. அப்போ இந்த ஆளை நேரிட்டு பார்க்கணும். அப்போ நம்ம பக்கத்து வீட்டில் பையன் மாதிரி எல்லாம் சொல்லும், இந்த படத்தில் போகிற அவர் vikram சாரு
பக்கத்து வீட்டு பையன்மார்கிட்ட போய் என்ன சார் சொல்லும்?
இல்லை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான், நைபர்ஸ்.
நாங்க ஆக்ட் பண்ண ஓ ஃப்ரெண்ட் எல்லாம் நெய்பர்ஸ்.
அப்போ அவர் டேய் vikram சாரோட படம் இருக்குடா.
ஆ
vikram சார் ஆ அது sj Suryahவும் இருக்குது, sj Surya sir இருக்கா, ஓகே. அப்போ இங்கே வரும் அவரை படம். எனக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்டிங், ஒரு நேரத்தை சொன்ன மாதிரி நம்மளை நம்ம இது இல்லையா சிவாஜி சாரோட லைட்டாக அதெல்லாம் எடுத்துட்டு அது வேற மாதிரி அவர் இப்போ ஆ பெர்ஃபார்ம் பண்ணும்.
அவரோட அதுல ஒரு ஆக்கம், sj Surya ஆக்கமாவும் அது
இந்த மாதிரி ஆ ஒரு சீரியஸாக காமெடி ப பண்ணுறவங்க இங்கே கொஞ்சம் க கம்மி தான்.
கம்மி. ம்
சாரு ஒவ்வொரு கேரக்டரும் சீரியஸான காமெடி பண்ணுறோம். அது எனக்கும் எனக்கும் பய ரொம்ப பயங்கர பிடிக்கும். அப்போ அதுக்கப்புறம் லொக்கேஷனில் வரும்போது ஆ அதில் நமக்கு சிரிப்பு சிரிப்பு வரும்.
அவர் என்ன சொல்ற, நெகட்டிவ் ஷேட்ஸே கொஞ்சம் காமெடியா எடுத்துட்டு போற மாதிரி. ம் ம் புரிஞ்சிருச்சு. ஆமா
அதுக்கு வந்து சாரு லொக்கேஷனில் வரும்போது உட்காரவே மாட்டேன், உட்காரவே மாட்டார் சார்.
ஆ ஏன்
ஏன் சார் எனக்கு தெரியும் சார், யூனிஃபார்ம்
ஏன்னு எனக்கு தெரியல.
இல்ல இல்ல ஈவன் ராயல்
அவருக்கு தான்
இல்ல இல்ல, அவர் செட்டுக்கு வந்து உட்கார மாட்டாரு.
செட்லயுமே உட்கார மாட்டாங்க,
உட்கார மாட்டார்.
உட்கார மாட்டாரு.
ஆ அவர் ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஆள், ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஆள்.
சேர் சேர் எடுத்து முன்னாடி போட்டு நின்றுவாரு.
ஓகே ஆ உட்காரவே மாட்டா,
ஆனால் உட்காரவே மாட்டார். அது அவர் யூனிஃபார்ம் எனக்கு இது தான் கம்ஃபர்ட்டு.
அது கரெக்டா இருக்கணும்னு. ம்
ரொம்ப thanks sir, உங்களோட கூட
ஐயோ சார், நான் இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு ஃபேன் ஆயிட்டேன். நான்
யா யா நோ நோ நான் அதான் சொல்ல வந்தேன்.
எப்படா நம்ம ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசுறதுக்கு டைம் கிடைக்கல, இன்னும் கொஞ்சம் பேசுகிற விடுங்க, ஃபர்தர் படங்களை பேசுவோம்.
அவ்வளவுதான். ஒரு மலையாள படத்துல போயிட்டா பேசிட வேண்டியதுதானே சார்.
இல்ல அவரை தமிழுக்கு போங்க நிறையா.
நீங்களும் போங்க சார், அப்படி என்ன இருக்கு?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you sir. வரணும் சார், அது நிறைய ஆஃபர் இருக்கும், பட் சார் வரல.
இல்ல உண்மையாவே த மலையாளத்துல வந்து
ம்
மலையாளம் தமிழும் அப்படி என்றைக்குமே பிணைஞ்சு தான் இருக்குது. ஆ ஆமாம் ஆமாம்.
Big brother small brother தான் கான்செப்ட்.
ஆக்சுவலாக இப்போ வந்து
Twin brothers.
Twin brothers, okay.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆ இப்போ வந்து நாலு ஸ்டேட்டு வந்து ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் ஆகிடுச்சு.
ம் ம் காரா தான்.
Tamil, Kerala, Telugu, Karnataka, ம் ஆல் சவுத் இந்தியா.
South India.
அந்த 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 நாலு ஸ்டேட்டும் இப்போ வந்து பேரியர் லைனே இல்லை இப்போ. ஆ உண்மையாகவே சொல்கிறேன், மற்ற ஸ்டேட்டுக்காரங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா தமிழ் படத்தை தமிழாகவே பார்க்குறாங்க மலையாளத்தில், தமிழ் படத்தை கர்நாடகத்தில் தமிழாகவே பார்க்குறாங்க.
ஒரிஜினல்ஸ். ம்
தெலுங்கு மட்டும் அப்படி பார்க்க மாட்டாங்க, தெலுங்கு அந்த பழக்கம் இல்லை. இன்னும் இவங்க வந்து தமிழ் புரிஞ்சே பார்க்குறாங்க.
ம் ம்
அது வந்து நம்ம ஒரு பெரிய, நம்ம அதுக்கு வந்து we have to thank.
Thank them.